Chef Damu மேல வெங்கடேஷ் பட்டுக்கு கோபம் இருக்குமோ அப்படின்ற கேள்வி எல்லாருக்குள்ளேயும் இருக்கு. இப்போ எந்த ஊடகம் எடுத்தாலும் அதை குக் வித் கோமாளி மற்றும் வெங்கடேஷ் பட் ஆகியோரை பத்தின செய்திகள் தான் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. இவங்களுக்குள்ள அப்படி என்னதான் பிரச்சனை அப்படின்றத தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். விஜய் டிவில 2006ல இருந்து மீடியா மேசன்ஸ் அப்படின்ற தொலைக்காட்சி இவங்களுக்கு நிகழ்ச்சிகளை கொடுத்துட்டு வந்தாங்க. அது இது எது ஜோடி நம்பர் 1 சூப்பர் சிங்கர்ன்ட்டு பல வெற்றி நிகழ்ச்சியை விஜய் டிவிக்கு கொடுத்துருக்காங்க. பிக் பாஸுக்கு அப்புறமா ஒரு கலகலப்பான நிகழ்ச்சி வேணும்ன்ட்டு விஜய் டிவி கேட்டிருக்காங்க. அப்பதான் மீடியா மேசன்ஸ் நிறுவனம் குக் வித் கோமாளி அப்படின்ற நிகழ்ச்சியை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. கடந்த வருடம் 2023ஆம் ஆண்டு விஜய் டிவி மீடியா மேசன் நிறுவனத்தை அழைச்சு இனிமே நீங்க சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியை நடத்த வேண்டாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. குக் வித் கோமாளி நிகழ்ச்சியை மட்டும் பார்த்துக்கிட்டா போதும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இத்தனை வருஷமா விஜய் டிவிக்கு வெற்றிகரமான நிகழ்ச்சியை கொடுத்து வந்த இந்த தயாரிப்பு நிறுவனம் திடீர்னு இப்படி சொன்னதால விஜய் டிவிலிருந்து விலகியிருக்காங்க. மேலும் சன் டிவில ஒரு நிகழ்ச்சியை பத்தி பேசுறதுக்காக போகும்போது தான் இங்க ஒரு சமையல் நிகழ்ச்சி தொடங்கலாம் அப்படின்ற எண்ணம் ஏற்பட்டிருக்கு. இப்போ குக் வித் கோமாளி மொத்த டீமுமே சன் டிவிக்கு செல்றதா தான் இருந்துச்சு. தாமு மற்றும் வெங்கடேஷ் பட் ரெண்டு பேருமே தங்களுடைய சமூக வலைத்தளத்துல விரைவில் நாங்க வேற ஒரு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறோம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. ஆனா சில மணி நேரங்கள்லயே தாமு அந்த வீடியோவை டெலீட் செஞ்சுட்டாரு. அதாவது அதுக்கப்புறமா விஜய் டிவி தாமு அழைச்சு சமாதானமா பேசி இந்த நிகழ்ச்சியில அவரை தொடர வச்சிருக்காங்க. வெங்கடேஷ் பட் சமையல் சமையல் நிகழ்ச்சியிலிருந்து மீடியா மேசனோட தான் பயணித்து வந்துட்டு இருக்காரு. தாமு திடீர்னு பதிவை நீக்கின உடனே வெங்கடேஷ் பட் ஒரு பதிவு போட்டிருந்தாரு. அதாவது பூனை கண்மூடினால் உலகம் இருண்டு விடுமோ, பதிவை நீக்கினால் உரைத்தது மறைந்து விடுமோ, இதனால் உனக்கு கிடைப்பது எதுவானாலும் மகிழ்ச்சி என்றும் எனக்கே, சொல் தவறினாலும் நட்பு மாறாது அப்படின்ட்டு வெங்கடேஷ் பட் அதில் குறிப்பிட்டிருந்தாரு. தாமுவோட சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு இந்த பதிவை போட்டிருந்தாரு. இப்போயும் வெங்கடேஷ் பட் மற்றும் தாமு ரெண்டு பேரும் வெவ்வேறு சேனல்ல வேலை பார்த்தாலும் அவங்களுக்குள்ள இருக்க நட்பு இன்னும் இருந்துட்டு தான் இருக்கு.